இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று சனிக்கிழமை, தவக்காலத்தின் 11ஆம் நாள். இந்த நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமைய உங்களோடு இணைந்து நானும் ஜெபிக்கின்றேன். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். நாம் தாயின்றி வெற்றி இல்லை, தாயிருக்கே தோல்வி இல்லை என்ற தாரக மந்திரத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். ஆரோக்கிய அன்னை எங்கெல்லாம் வீற்றிருக்கின்றாரோ அங்கெல்லாம் அற்புதங்களும் அதிசயங்களும் நடந்தேறிக் கொண்டிருக்கின்றன. சிறப்பான விதத்தில் நாம் தவக்காலத்தில் தவ முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றோம். பலதரப்பட்ட உண்ணா நோன்பு, தர்மம், தானம், ஜெபம் செய்து கொண்டிருக்கின்றோம். கண்டிப்பாக நிச்சயமாக நம்முடைய ஆரோக்கிய தாய் நாம் ஒவ்வொருவருக்காகவும் பரிந்து பேசுகிறார் என்ற உயர்ந்த நம்பிக்கையோடு இந்த புதிய நாளை நம் தாயினுடைய பாதத்துல ஒப்பு கொடுப்போம், அர்ப்பணிப்போம். இந்த தாய் நம்முடைய வேண்டுதல்கள், விண்ணப்பங்கள், ஜெபங்களையும் ஏறெடுத்து பார்க்கின்றார். துன்பமோ துயரமோ வேதனையோ நஷ்டமோ கஷ்டமோ, உடல் ரீதியான, மன ரீதியான, பொருளாதார ரீதியான, படிப்பு ரீதியான, வேலை சம்பந்தமாக, தொழில் சம்பந்தமாக இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த தாயுடைய பரிந்துரையோடு ஆண்டவர் விடுதலை கொடுக்கின்றார் என்ற நம்பிக்கையோடு நம்முடைய தாயுடைய பாதத்துல அத்தனையும் ஒப்புக் கொடுப்போம். மாமியா மருமகள் வாழ்ந்த குடும்பம். எப்போது பார்த்தாலும் இந்த மாமியார் மருமகளை குற்றம் கூறிக்கொண்டே இருந்தார். அடிக்கடி சண்டையிட்டுக் கொண்டிருந்தார். இந்த மருமகளுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. ஆகையால் தன்னுடைய குமுறல்கள், வேதனைகள் அத்தனையும் மனதில் தாங்கிக் கொண்டு பக்கத்து கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு முனிவரிடம் சென்று தான் படுகின்ற வேதனையும் துன்பத்தையும் துயரத்தையும் அவமானங்களையும் இழிவுகளையும் மாமியாருடைய கொடுமையை பற்றி அவர் முனிவரிடம் எடுத்து கூறினாராம். அப்போது அந்த மருமகள் கேட்டால், ஐயா, ஏதாவது மருந்து இருந்தால் கொடுங்கள், என் மாமியாவை நான் சாகடிக்க வேண்டும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அவர் சாக வேண்டுமே தவிர உடனடியாக இல்லை. அதே போல அந்த முனிவரும் பொடியை கொடுத்து ஒரு நிபந்தனை விதித்தார். ஏதோ எப்போதெல்லாம் இந்த மருந்தை உன் மாமியாருக்கு கொடுக்கின்றாயோ நீ அன்போடுதான் கொடுக்க வேண்டும். ஒருவேளை நீ அன்பில்லாமல் கொடுத்து விட்டே என்றால் உன் மாமியார் விரைவில் இறந்து போய் விடுவார், மற்றவர்கள் சந்தேகப்படுவார்கள், நீயும் மாட்டிக்கொள், இதோ என்னையும் நீ மாட்டி விடுவாய், பார்த்துக்கொள், உனக்காக நான் நல்லது செய்கிறேன், கவனமாக இரு என்று ஆசீர்வதித்து வீட்டுக்கு அனுப்பினார். வந்த மருமகள் மாமியாருக்கும் குடும்பத்தாருக்கும் தெரியாமல் அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் நேசத்தோடும் அந்த முனிவர் கொடுத்த மருந்தை பரிவோடும் மாமியாருக்கு கொடுத்து வந்தார். ஒரு மாதம் கழித்து அந்த முனிவரை தேடி வந்தார்.
சாமி, என்னை மன்னித்து விடுங்கள். இதோ இப்போதெல்லாம் நான் அன்போடு பண்போடு பாசத்தோடு மருந்து கொடுக்க கொடுக்க என்னுடைய மாமியார் என்னோட அன்பாக பேசுகிறார், பழகிறார். அவர் யார் என்று இப்போதுதான் நான் அறிந்து கொண்டேன். தயவு செய்து அந்த சாகக்கூடிய மருந்தை முறியடிக்கக்கூடிய இன்னொரு மருந்தை தாருங்கள் என்று கேட்டாராம். முனிவர் கூறினாரா, நான் கொடுத்தது சாதாரண ஒரு பொடி. இதோ இனிமேல் ஒற்றுமையோடு சமாதானத்தோடைய மாமியாரோடு வாழ முயற்சி செய் என்று ஆசீர்வதித்து அந்த முனிவர் அனுப்பினாராம். எதிரி என்று யாரும் இல்லை, வெறுக்கத்தக்க நபரும் யாரும் இல்லை. ஆனால் நம்முடைய பார்வை, நம்முடைய அந்த ஒரு முன்சார்பு எண்ணம்தான் நம்மை இப்படியெல்லாம் அவர்களை விரோதியாக பார்க்க. தவக்காலத்தில் இந்த 11ஆம் நாள் நமக்கு அழைப்பு விடுப்பதெல்லாம், இந்த தவக்காலத்துல யார் நம்முடைய பகைவர் என்று நினைக்கின்றோமோ, யார் நம்முடைய வேண்டத்தகாதவர், துன்புறுத்தக்கூடியவர் என்று நினைக்கின்றோமோ, அவர்கள் மேல் அன்பும் அவர்களுக்காக ஜெபிக்கவும் இந்த நாளிலே ஆண்டவர் அழைப்பு விடுக்கின்றார். பிரியமான சகோதரர்களை, பேசுவதற்கு எளிதாக இருக்கலாம், கேட்பதற்கு சுவையாக இருக்கலாம். ஆனால் நடைமுறையில் நம்ம குடும்பத்துக்கு, பிள்ளைகளுக்கு, அல்லது வேலைக்கு, அல்லது முன்னேற்றத்திற்கு, அல்லது ப்ரமோஷனுக்கு, அல்லது கொடுக்கல் வாங்கல்ல, அல்லது நம்ம எவ்வளவோ உதவி செய்த நம்மை இப்படி இழிவாக பேசிவிட்டார், இழிவாக நம்மை பார்க்கின்றாரே, நன்றி கெட்டவராக இருக்கின்றாரே, ஒரு துரோகியாக மாறிவிட்டாரே, காட்டி கொடுத்து விட்டாரே, இதோ என்னுடைய வாழ்க்கையை கெடுத்து விட்டாரே என்ற குமுறலோடு வேதனையோடு இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஆண்டவர் என்று அன்பு கூறுங்கள், ஜெபியுங்கள் என்று கூறுகிறாரே, இவையெல்லாம் சாத்தியமா? பிரியமான சகோதர சகோதரிகளே, சாத்தியம். இவர்களெல்லாம் மன்னிக்கவில்லை என்றால் நாம் தான் அதிகமாக நோய்வாய்ப்பட்டு கிடப்போம். திடீரென்று நோய்வாய்ப்பட்டு கிடப்போம். ஒரு சில நேரங்களில் இப்படிப்பட்ட மன அழுத்தம் தான் பலதரப்பட்ட வியாதிக்கும் பலதரப்பட்ட நிலைக்கும் நாம் தள்ளப்படுகின்றோம். இதை உணர வேண்டும் என்பதுதான் இந்த நாளுடைய ஆண்டவர். அவங்க நல்லா இருக்காங்க, உங்களுடைய பகைவரும் துன்புறுத்துவரும் இன்னைக்கு நல்லா இருக்காங்க. ஆனா நீங்க தான் அவங்கள நினைச்சு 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 இப்படி ஓடா போயிட்டீங்க, இப்படி நீங்க கஷ்டத்திலே இருக்கிறீங்க, இப்படிப்பட்ட பிரச்சனையிலே இருக்கிறீங்க, நிம்மதி இல்லாம இருக்கிறீங்க, சந்தோஷம் இல்லாம இருக்கிறீங்க, அமைதி இல்லாம இருக்கிறீங்க. ஆகையால் இதோ நான் உங்களுடைய கடவுள் சிலுவையில் தொங்கும் போது கூட நான் மன்னிக்கவில்லையா? ஆண்டவரே, இவர்கள் செய்வது என்ன என்று தெரியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று நான் மன்னிக்கவில்லையா? அந்த விழாவை, என்னுடைய விழாவை ஈட்டியால் குத்தி உனக்கு பார்வையற்ற நபருக்கு பார்வை நான் கொடுக்கவில்லையா? கடைசி நிமிடத்துல இன்னொரு கள்வன் தொங்கிக் கொண்டிருந்தானே, அவனை நான் மன்னிக்கவில்லையா?
ஆகையால் நீங்களும் அப்படிப்பட்ட மனநிலையோடு இருங்கள் என்று இந்த தவக்காலத்தை நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். அப்படிப்பட்ட பிள்ளைகளாக வாழ இந்த நாளில நாம் இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தைய இறைவா, இன்னும் சின்ன பிள்ளைகளை எங்களை காயப்படுத்திய அல்லது எங்களை திட்டிய அல்லது இன்னும் மனசுல ஒரு சில கோபமும் எரிச்சலும் வஞ்சகமும் காய்மகாரமும் போட்டியும் பொறாமையும் கொண்டவர்களாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்போ அத்தனையும் தவிர்த்து உன் இரக்கத்தில் வாழ, உன் அன்பில் வாழ, உன் பரிவில் வாழ, உம்மை போன்று பகைவரையும் துன்புறுத்தக்கூடிய நபர்களுக்காக ஜெபித்தவர் நீ, பரிந்து பேசியவர் நீ. அப்பா, அப்படிப்பட்ட வல்லமை பாக்கியத்தையும் தாங்கப்பா. என் வாழ்க்கையில இன்னும் எங்கள் குடும்பத்துல சகோதர சகோதரிகளை, கணவனை மனைவியை பிள்ளைகளை பெற்றோரை மன்னிக்க மனமில்லை. அவர்கள் செய்ததுதான், அவர்கள் பேசியதுதான் அவ்வப்போது மனதில் வந்த வனமாகவே இருக்கின்றது. இந்த நிலையெல்லாம் மாற வேண்டும். அவர்களை புரிந்து கொண்டு ஏற்றுக்கொண்டு, இதோ மன்னிப்பவன் இறைவனாகிறான். நாங்களே இந்த தவக்காலத்துல உம்மை போன்று அருள் பெற்றவர்களாக வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.